அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். எல்லா புகழும் தோணின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரா தக்வீர் பார்த்துட்டு இருந்தோம். ஆறு வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு அடுத்த இரண்டு வசனங்கள் பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். إذا الشمس كورت وإذا النجوم انكدرت وإذا الجبال سيرت وإذا العشار عطلت وإذا الوحوش حشرت وإذا البحار سجرت. الحمد لله. சூரா தக்வீருடைய ஏழாவது வசனம். وإذا النفوس زوجت وإذا النفوس زوجت. واو فتحة ألف كسرة இ وإذا وإذا தால வந்து மத்தா இருக்குது. ஸோ இந்த மத்து வந்து கன்சிடர் பண்ண முடியாது. நம்ம தொடர்ந்து இதே சட்டத்தான் பார்த்துட்ருக்கோம். மத்தை தொடர்ந்து வரும் சுக்குன் அல்லது ஷத்தா வந்து வந்துச்சு அப்படின்னா அந்த மத்து ஒர்க் ஆகாது. ஸோ வ இதன் இதுதான் பண்ணி தான் நீங்கள் ஓதணும். நூனில் நூன் முஷத்தா இருக்குது, குன்னா செஞ்சு ஓதணும். நுஃபூ ஃபால வந்து வாவ் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். வ இதன் நுஃபூசு ஜுவிஜத். ஜாவுடைய உச்சரிப்பு கவனம் செலுத்துங்க. வாவில் ஷத்தா இருக்குது, அழுத்தம் கொடுத்து ஓதுங்க. வசனத்துடைய முடிவில் தா சுக்கூன் பெற்று வந்திருக்கு. ஹம்சுடைய சட்டம் காற்றை வெளிப்படுத்தி முடிக்கணும். சூரா தக்வீருடைய எட்டாவது வசனம். وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ. வா ஃபத்ஹா அலிஃப் கெஸ்ரா இ வ இ த இந்த இடத்துலையும் மத்து. ஸோ நம்ம போன இதுலேயே சட்டத்தில் பார்த்தோம், சுக்கூன் அல்லது ஷத்தா வந்துச்சுன்னா மத்து ஒர்க் அவுட் ஆகாதுன்னு. இங்கே என்ன இருக்குது? சுக்கூன். ஸோ இந்த மத்து ஒர்க் ஆகாது. ஸோ இதுதான் பண்ணி சொல்லணும். வ இதல் மௌ ஊதத்து மீம் ஃபத்ஹா மா யு மௌ ஊ ஹம்சால இருக்கிறது வாவ் மதுசிலா சுக்ரா. ஸோ இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும்? இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். மௌ ஊ த து சு இலத். சு இ ஐன் கிடையாது, யா கிடையாது, ஹம்சா. ஸோ சு இ இ இந்த சவுண்ட் கொடுத்தா போதும். சு இலத் அதாவது வசனத்துடைய முடிவில் தா சுக்குன் பெற்று வந்திருக்கு. ஹம்சுடைய சட்டம் காற்றை வெளிப்படுத்தி ஓதணும். ஸோ தொடர்ந்து நம்ம பார்த்துட்டே இருக்கோம். எல்லாத்துலேயுமே என்ன வசனத்துடைய முடிவில் தா சுக்குன் தான் வருது. சவுண்ட் கொடுக்கும்போது சு இலத் அப்படி முடிக்காமல் சு இலத் ஜுவிஜத் காற்றை வெளிப்படுத்தி ஹம்சுடைய சட்டத்தை கம்ப்ளீட் பண்ணணும். இரண்டு வசனங்களும் ரிப்பீட் பண்ணிடலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وَإِذَا النُّفُوسُ زُوِّجَتْ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த இரண்டு வசனங்கள் இன்ஷா அல்லாஹ் நாளைய வகுப்புல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.